அரவக்குறிச்சி, தஞ்சாவூர், திருப்பரங்குன்றம்சட்டமன்ற தொகுதி தேர்தலில்அ.இ.அ.தி.மு.க. வேட்பாளர்கள் அமோக வெற்றி பெற்றனர். இந்த வெற்றியின் மூலம் தமிழக மக்கள் அனைவரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் பக்கம் என்பதும் என்றென்றும் அ.இ.அ.தி.மு.க.வுக்கே மக்களின் ஆதரவு என்பதும் மீண்டும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அரவக்குறிச்சி, தஞ்சாவூர், திருப்பரங்குன்றம் மற்றும் புதுச்சேரி மாநிலம் நெல்லித்தோப்பு ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு கடந்த 19ஆம் தேதி தேர்தல் நடைபெற்றது. இதில் பதிவான வாக்குகள் இன்று எண்ணப்பட்டன. அரவக்குறிச்சி தொகுதியில் அ.இ.அ.தி.மு.க. வேட்பாளர் திரு we. Senthil Balaji திமுக வேட்பாளரை விட 23,673 வாக்குகள் கூடுதலாக பெற்று அமோக வெற்றி பெற்றார். அ.இ.அ.தி.மு.க. வேட்பாளர் மொத்தம் 88,053 வாக்குகள் பெற்றுள்ளார். வெற்றி பெற்றதற்கான சான்றிதழை மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அதிகாரியுமான திரு கோவிந்தராஜன் வழங்கினார். தஞ்சாவூர் சட்டமன்ற தொகுதியில் கழக வேட்பாளர் திரு எம். ரெங்கசாமி ஒவ்வொரு சுற்று முடிவிலும் அதிக வாக்குகளுடன் தொடர்ந்து முன்னிலையில் இருந்து வந்தார். மொத்தமுள்ள 20 சுற்று வாக்குகளும் எண்ணி முடிக்கப்பட்ட போது அ.இ.அ.தி.மு.க. வேட்பாளர் திரு எம். ரெங்கசாமி 1,01,362 வாக்குகளை பெற்று மகத்தான வெற்றி பெற்றார். திமுகவுக்கு 74,488 வாக்குகள் மட்டுமே கிடைத்தன. இதன் மூலம் 26,874 வாக்குகள் வித்தியாசத்தில் கழக வேட்பாளர் திரு எம். ரெங்கசாமி அமோக வெற்றி பெற்றார். வெற்றி பெற்றதற்கான சான்றிதழை அவரிடம் தேர்தல் பார்வையாளர் திரு ஷேக் அகமது, தேர்தல் நடத்தும் அதிகாரி திரு சுரேஷ் ஆகியோர் வழங்கினர். திருப்பரங்குன்றம் தொகுதியிலும் அ.இ.அ.தி.மு.க. வேட்பாளர் திரு ஏ.கே. போஸ் அமோக வெற்றி பெற்றார். திமுக வேட்பாளரை விட 42,670 வாக்குகள் கூடுதலாக பெற்றுள்ளார். அவர் பெற்ற மொத்த வாக்குகள் 1,13,032 ஆகும். திருப்பரங்குன்றம் தொகுதி அ.இ.அ.தி.மு.க. வேட்பாளர் திரு ஏ.கே. போஸ் வெற்றி பெற்றதற்கான சான்றிதழை மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அதிகாரியுமான திரு வீரராகவராவ் வழங்கினார். இந்த வெற்றியின் மூலம் தமிழக மக்கள் அனைவரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் பக்கம் என்பதும் என்றென்றும் அ.இ.அ.தி.மு.க.வுக்கே மக்களின் ஆதரவு என்பதும் மீண்டும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்த மகத்தான வெற்றியை தொடர்ந்து தமிழக சட்டப்பேரவையில் அ.இ.அ.தி.மு.க.வின் பலம் மேலும் அதிகரித்துள்ளது. இந்த தேர்தலில் போட்டியிட்ட தேமுதிக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் மிக சொற்ப ஓட்டுகளையே பெற்று படுதோல்வியை சந்தித்ததோடு டெபாசிட் தொகையையும் இழந்தன.